நேபாள தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து 19 பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விமான விபத்தில் முதற்கட்ட தகவலாக அதில் பயணித்த 5 பேர் மரணித்திருக்கிறார்கள். இந்த 5 பேர் பயணிகளா அல்லது விமான சிப்பந்திகளா, விமான பணியாளர்களா என்பது தற்போது தெரியவில்லை. தற்போது வரை 5 பேர் இந்த விபத்தில் உயிர்ந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்று காலை சரியாக 11 மணிக்கு காத்மாண்டுவிலிருந்து சௌரியா ஏர்லைன்ஸை சேர்ந்த ஒரு சிறிய ரக விமானம் 19 பயணிகளுடன் புறப்பட தயாராக இருந்தது. இதில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு விமான ஓடுபாதையில் அது பறப்பதற்கான ஆயத்தத்தில் விமான ஓடுபாதையில் ஓடிக்கொண்டிருந்த போதுதான் விமான அந்த ஓடுபாதையிலிருந்து சறுக்கி அந்த சுற்றுச்சுவரில் இடித்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த சுற்றுச்சுவர் என்பது கம்பிகளால் ஆனதுதான் இந்த சுற்றுச்சுவர். இதில் இடித்து விபத்துக்குள்ளானதுமே மிகப்பெரிய ஒரு புகையானது கரும்புகை கிளம்பி இருக்கிறது, தீப்பிடித்திருக்கிறது. இந்த விமானம் வெடித்து உடனடியாக விமான நிலையத்தில் இருந்த மீட்பு படை வீரர்கள் அந்த பகுதிக்கு சென்று மீட்பு பணியை தொடர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி வெளியிலிருந்தும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு வரவழைக்கப்படுகிறது. வெளியில் உள்ள தீயணைப்பு படையினர், அதே போல அருகிலுள்ள மீட்பு படை பணியாளர்களும் உடனடியாக அந்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு மீட்பு பணியானது துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த மீட்பு பணியின் பொழுதுதான் 5 பேர் இறந்திருக்கிறார்கள் என்பது உறுதியான தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் சிலர் இறந்திருக்கலாம் என அச்சம் தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் இதில் பயணித்த 19 பயணிகள் என்பது மட்டும்தான், அந்த 19 பேர் என்பது மட்டும்தான் சொல்லப்படுகிறது. அந்த அந்த விமான ஊழியர்கள் எத்தனை பேர் அதில் இருந்தார்கள் என்பது தற்போது வரை தெரியப்படவில்லை. முதல் கட்டமாக 5 பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருந்தாலும் இதில் பயணித்தவர்கள் இறந்தார்களா அல்லது விமான ஊழியர்கள் இறந்தார்களா, இல்லை இருவரிலும் எத்தனை எத்தனை பேர் இறந்தார்கள் என்பது இன்னும் சற்றேறக்குறைய ஒரு அரை மணி நேரத்தில் முழுவதுமாக தகவல்கள் வெளியாகும். ஏனென்றால் விபத்து நடந்தது ஒரு சிறிய ரக விமானம் என்பதால் உடனடியாக அந்த மீட்பு பணிகளும் உடனடியாக துவங்கப்பட்டுள்ளதால் சற்றேறக்குறைய ஒரு மணி நேரத்திற்குள்ளாக இந்த விமான விபத்தின் முழு தகவல்களும் வெளியாகிவிடும்.